திரு மெய்யப்பன் ராமசாமி, இப்போ பாரதிய ஜனதாவுடைய நடவடிக்கைகள் சித்தாந்த ரீதியாக சிலருக்கு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பாஜக ஒரு கட்டுப்பாடான கட்சி. எம்மிடத்திலே பேசுபவர்களும் கூட, தொலைக்காட்சியிலே பேசக்கூடிய ரமேஷ் சேதுராமன் போன்றவர்களும் கூட, இந்த கட்சியினுடைய போக்கு சரியில்லை, தாங்கள் 400 இடங்களை நீங்கள் வெற்றி பெறுவோம் என்ற ஓவர் கான்ஃபிடென்ஸாக இருந்தால் இன்னும் ஒரு 2 மாதம் பொறுத்திருந்து நடவடிக்கை எடுங்க, இருக்கிறத அக்கௌண்ட்ஸை ஃப்ரீஸ் பண்ணுறீங்க, இந்த மாதிரியாக பல நடவடிக்கைகள் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இது வந்து ஒரு ஒற்றை சார்பில் சித்தாந்தத்தை எல்லாம் தூக்கிவிட்டு 2-3 பேர் தாங்களே முடிவெடுக்கிறார்கள், இது சரியில்லை, அடித்தளத்தை ஆடிப்போகிற மோசமான நிலைப்பாடு, இவர்கள் எடுக்கிற நடவடிக்கை இவர்களுக்கு எதிராக பாயுமோ என்ற ஒரு கேள்வி நான் முன்னால் வைத்தேன். நீங்கள் எப்படி அவதானிக்கின்றீர்கள்?
பாரத மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள். முதல் மக்களிடம் தெரிவிக்கப்பட வேண்டியது, பாரதிய ஜனதா கட்சிக்கும் அரசு அமைப்புகளுக்கும் வேறு வேறு பொறுப்புகள் இருக்கிறது. நம்மளோட டெமோக்ரஸில, மக்களாட்சியில ஜுடிஷியரி தனியாக, அரசியல் ஆட்சி அரசாட்சியில இருக்க உங்க தனியா, எக்ஸிகியூட்டிவ் தனியா அப்படின்னு தான் நம்ம பிரிச்சு வச்சிருக்கோம். அப்போ மூணு அமைப்புகளும் பிரிச்சு இருக்கு. ஒவ்வொருத்தர் செய்வதும் இன்னொருத்தருக்கு சப்போர்ட் பண்ணும், ஒவ்வொருத்தர் ஆனா இன்டர்ஃபியர் பண்ண மாட்டாங்கன்றது பொசிஷன். இன்னைக்கு வந்து இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு அட்டானமஸான இண்டிபெண்டன்ட் டிபார்ட்மெண்ட். அவர்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே பாஜக ஆட்சியினர் தான் எடுக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா அது சட்டப்படி தவறான விஷயம். ஸோ சட்டத்தை படித்தவர்கள், சட்டத்தை பற்றி தெரிந்தவர்கள், புரிந்தவர்கள் எல்லாருமே யார் அந்த ஆக்ஷன் எடுக்க முடியும் அப்படின்னு இருப்பாங்க. சரி, மக்களுக்கு இயல்பு நிலையில நம்ம இன்னைக்கு அரசியல் காரணமாக சொல்றது இல்ல மற்ற காரணங்களுக்காக சொல்றது, பாஜகவில் வற்புறுத்தலின் பேரில் இல்ல பாஜக ஆட்சி காலத்தில் இவ்வாறு நடக்கிறது அப்படின்னா ஒருத்தர் தவறு செய்திருந்தால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அது எந்த காலத்தில் இருந்தாலும் சரி, அது தேர்தல் காலத்திலும் இருக்கலாம், தேர்தல் இல்லாத காலத்திலும் இருக்கலாம். தவறு செய்யவில்லை என்றால் எந்த காலத்திலும் எடுக்கக்கூடாது. அவர்களுக்கு பின்னர் ஒரு காலத்துல தான் எடுக்கணும், எலெக்ஷன் டயத்துல எடுக்கக்கூடாதுன்றது கிடையாது. சோ தேர்தலை வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு ஒரு தனி நபரோ ஒரு கட்சியோ நினைத்தால் அதன் காரணமாக நான் ஒரு தவறு செய்தவன் மீது நடவடிக்கை எடுக்காம இருப்பேன்னு சொன்னா அது தவறு. பாஜக இன்னைக்கு அந்த நிலைப்பாடு இல்லை. பாஜக ஒரு அரசியல் கட்சியாக பாஜகவில் இருக்கும் தலைமை இன்று தவறு செய்தவர்கள் மீது அது எந்த காலத்தில் இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். சில நடவடிக்கைகள் தாமதமாக இருக்கலாம். தாமதமாக இருப்பதற்கு பாஜக ஒரு கட்சியாகவோ இல்ல அரசியல் அமைப்பு சட்டத்திற்குள்ள அரசியல் ஆட்சியில் இருப்பவர்களோ காரணம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு எனக்கு முன்னாடி பேசும்போது இது நான் திருச்சி வேலுசாமி சொன்னாங்க, வந்து இன்னும் சேகர் ரெட்டி மேல நடவடிக்கை எடுக்கலன்னு. மன்னிக்கணும்னு, சேகர் ரெட்டி மேல நடவடிக்கை இருக்கு, இன்னும் நிலுவையில இருக்கு, என்கொயரி இருக்கு. சேகர் ரெட்டி என்ன பண்ணிருக்காருன்னா, முதல் அமைப்புல சாட்டிஸ்பாக்சன் ஆர்டருக்கு மேல அவர் வந்து ஒரு ஸ்டே கேட்டாரு. அந்த ஸ்டே கிடைக்கல.
உயர் நீதிமன்றத்தை தோற்று போனார், அப்புறம் உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு. சாட்டிஸ்பாக்சன் ஆர்டர் ப்ரொசீடிங் செப்பரேட்டா இருக்கு. அது இல்லாம அவர் மேல இன்வெஸ்டிகேட் பண்ணி வந்து அதுக்கப்புறம் ரெய்டு மேல இருக்க அட்டாச்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ் இண்டிபெண்டா செப்பரேட்டா நடந்துட்டு இருக்கு. அதனால நம்ம வந்து இது எல்லாத்தையுமே வந்து நம்ம தனித்தனியாக பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு நமக்கு. அதனால எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒன்றாக நம்ம கணக்குல சேர்த்துக்க முடியாது.
ராமசாமி, இப்ப என்னன்னா நீங்க சொல்வது சிஸ்டம் தனி, அரசாங்கம் தனி, இது சரிதான், இதுதான் இந்தியாவுடைய அடிப்படை. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, பாஜக எல்லா சிஸ்டத்தையும் கபலீகரம் செய்து விட்டது அப்படின்னு குற்றச்சாட்டு. சரி, எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைப்பதற்கு முகமை இருக்கிறது. ஆனா நீங்க பாருங்க, பிரபுல் பட்டேல் 2017 அவர் மீது கடுமையான வழக்கு, ஏவியேஷன் மினிஸ்டர் இருந்தார் யூபி அரசாங்கத்தில். அப்ப என்ன சொன்னாங்க பிஜேபி? அதற்கு முன்பு 2017 14க்கு முன்ன, அதாவது 2014க்கு முன்னாடி 840 கோடி 2017 வழக்கு நீங்க பதிவு செஞ்சீங்க. விமானங்கள் குத்தகைக்கிடப்பட்ட விவகாரத்தில் அவர் பெரிய அளவில் மோசடி செஞ்சாருன்னு. 18, 19, 20, 21, 22, அவர் டக்குன்னு 22, 23 கட்சி மாறுறாரு. எப்போ? 23. இப்போ அவர் எந்த குற்றமும் செய்யவில்லைன்னு சொன்னீங்க. இப்படி 1 2 இல்லை, அஜித் பவாரை சொல்லலாம், பிரபுல் பட்டேலை சொல்லலாம், ரெட்டி பிரதர்ஸ் சொல்லலாம், எடியூரப்பா சொல்லலாம், அசோக் சவான் சொல்லலாம், ஆதர்ஸ் கே புஜுபாலை சொல்லலாம், நாராயணராலை சொல்லலாம், ஹேமந்த் பிஸ்வா சர்மா சொல்லலாம், எக்ஸெட்ரா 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 எக்ஸெட்ரா. இப்படி இருக்கும்போது பாஜகவின் ஆதரவாளர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கவில்லை. அப்படி சந்தேகம் வரத்தானே செய்யும். அதை எப்படி நீங்க நியாயப்படுத்த முடியும்?
இல்ல, ரொம்ப சிம்பிள். பாஜக ஆதரவாளர்கள் மீது வழக்கு எதுவும் தள்ளுபடி செய்யப்படவில்லை. தமிழ்நாட்டில் ஒரு குற்றச்சாட்டு இருந்தது பொன்முடி அவர்கள் மீது, இல்ல மற்ற அமைச்சர்கள் மீது, இல்ல திமுகவை சார்ந்தவர்கள் மீது. அவர்கள் அமைச்சர் ஆன பின்னரோ இல்ல திமுக ஆட்சிக்கு வந்த பின்னரோ அவர்கள் மீது வழக்குகள் சரியாக நடத்தப்படவில்லை. அந்த வழக்குகள் வந்து தள்ளுபடியாகப்பட்டது. இல்ல ஒரிஜினலா டிவிஏசி யார் அவங்களை டிஸ்சார்ஜ் பண்ணக்கூடாது, குவாஷ் ஆகக்கூடாதுன்னு ஆர்கியூ பண்ணாங்களோ அந்த வழக்குகளே வந்து அதற்கப்புறமாக அவர்கள் மீது சரியாக ஆதாரம் இல்லை என்று முடியப்பட்டது. அதற்கப்புறம் அதுல அப்பீலே பிரிஃபர் பண்ணல அப்படின்ற குற்றச்சாட்டு இருந்தது. இவர்கள் யார் மீதும் அந்த மாதிரி குற்றச்சாட்டு கிடையாது.
சார்
ஏன்னா ஒரே ஒரு நிமிஷம் நான் இதுல முடிச்சிடுறேன், ஒரு லீகல் இஷ்யூ. ஏன்னா அத்தனை தலைவர்கள் மீதும் இன்னும் வழக்கு பெண்டிங்கா இருக்கு, என்கொயரி இன்னும் நடந்துட்டு இருக்கு, இன்வெஸ்டிகேஷன் இன்னும் நடந்துட்டு இருக்கு, இன்னும் கேஸ் நிலுவையில் இருக்கு. நீதிமன்றங்கள் நடவடிக்கை எடுக்குது. ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு ஸ்டே எடுக்கிறதுக்கான இல்ல அவங்களோட ப்ரொசீடிங்ஸ் மேல அவங்களுக்கு அப்பீலுக்கு போறதுக்கான உரிமை இருக்கு. செந்தில் பாலாஜி சமன்ஸ் எத்தனை வருஷத்துக்கு அப்புறமா அப்பீர் ஆறாரு, இல்ல அரவிந்த் கெஜ்ரிவால் எடுத்துப்போம், 11 சமன்ஸ்க்கு அப்புறமா அப்பியர் ஆறு. நீங்களும் நானும் சாதாரண மனுஷன், நமக்கு ஒரு சமன்ஸ் வந்தாலே நம்ம உடனே போய் நியாயமா ஒரு சாதாரண மனுஷனாக சட்டத்துக்கு உட்பட்டு நம்ம என்னென்ன விசாரணையில பார்ட்டிசிபேட் பண்ணி நான் நிரபராதி அப்படின்னு நம்ம சொல்லிட்டு வரோம். ஆனா இவங்க 11 சமன்ஸுக்கு போக மாட்டாங்க. 11வது சமன்ஸ்க்கு அப்புறம் உயர்நீதிமன்றத்துக்கு போய் ஸ்டே கேட்பாங்க. அப்போ உயர்நீதிமன்றம் சொல்லும், 11 சமன்ஸ் வரும்போது நீ சும்மா இருந்தாலும் 11வது சமன்ஸ்க்கு நீ எப்படி வந்து ஸ்டே கேட்கற, நீ போய் இன்வெஸ்டிகேஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணு, இன்வெஸ்டிகேட் பண்ற டீமை வந்து நீங்க ஏன் இத்தனை நாள் நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க. அப்போ இன்வெஸ்டிகேட் பண்ற டீம் என்ன பண்ணணும்? அப்ப நியாயமா அவங்க இன்வெஸ்டிகேஷனை கண்டினியூ பண்றதுக்கு அவர் என்கொயரி பண்ணி ஆகணும். என்கொயரி கோஆபரேட் பண்ணலாம், அரெஸ்ட் பண்ணுவாங்க. இதுதான் நார்மலான விஷயம். சாதாரண சூஃபியான் அவர்களுக்கும் சாதாரண ராமசுவாமிக்கும் இந்த நிலைமைனா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் வேற ஒரு சட்டம் இருக்கலாமா?
சரி,
சாதாரண இந்திய குடிமகன் உங்களுக்கும் எனக்கும் என்ன சட்டமோ அதே சட்டம் தான் அவர்களுக்கும்.
ரைட்,
ஒன்னும் இல்ல, டெல்லி உயர்நீதிமன்றம் இந்த வழக்குல, காங்கிரஸ் சார்ந்த வழக்குல என்ன சொல்லியிருக்குன்னு சொல்லுவோம். உங்களுக்கு 3 வருஷம் வாய்ப்பு இருந்துச்சு, நீங்க ஐடிஐடில எல்லாத்தையும் ப்ரிஃபர் பண்ணீங்க, இத்தனை ஆண்டு காலமாக நீங்க என்னைக்கும் வரல. எண்ட்ல கடைசி ஒரு மாசம் மார்ச் 31 தேதி முடிய போகுது அப்படின்ற போது 3 வருஷம் பீரியட்ல நீங்க கடைசி 2 நாளுக்கு முன்னாடி நீங்க டெல்லி உயர்நீதிமன்றத்தை அணுகுறீங்க. இது சரி கிடையாது.
ஓகே,
இத்தனை காலம் நீங்க அங்க ட்ரை பண்ணீங்க, நீங்க அங்க ஒண்ணும் ட்ரை பண்ணுங்க, நாங்க ஸ்டே கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அப்போ இந்த ஒரு அரசியல் கட்சி, இந்த அரசியல் கட்சியில் மிக தேர்ந்தெடுக்கப்பட்ட வழக்கறிஞர்கள் இருக்காங்க, நான் மிகவும் மதிக்கின்ற வழக்கறிஞர்கள் பலர் இருக்காங்க. அவங்க இத்தனை நாள் நடவடிக்கை எடுக்கலையா, இல்ல அந்த கட்சி தேவையான நடவடிக்கை எடுக்கலையா?
ரைட்.
மக்களிடம் இன்னைக்கு ஒரு அனுதாபத்தை தேட வேண்டும் என்றதுக்காக குற்றம் செய்த தவறு செய்த ஒரு கட்சி அவர்கள் இத்தனை நாள் ஒரு நடவடிக்கை எடுக்காம இன்று நான் தேர்தல் நேரத்தில் அதை வாக்குகளுக்காக
இப்ப
சார், எங்களையும் கொஞ்சம் பேச விடுங்க.
பயன்படுத்திக் கொள்வேன் என்று கூறுவது தவறு.
ராமசாமி சார், பல விவகாரங்களில் எதிர்க்கட்சிகள் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அவருடைய கருத்துக்களையும் திருச்சி வேலுசாமியோடைய கருத்து வைக்கிறார். நான் என்ன கேட்குறேன், ஒரு விஷயத்தை நம்ம கேட்குறோம், பிஜேபி கான்ஃபிடென்ஸாக நாங்கள் 400க்கு மேலே வருவோம் அப்படிங்கிறாங்க. இந்த கருத்து பதிவு செய்யப்பட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்களுக்கான முகமைகள் வாய்ப்புகள் சிறப்பாக இருப்பதாக தென்படுகிறது. நீங்கள் சொல்லுகிறது மற்றவர்கள் ரைட். இந்த நேரத்தில் இன்னும் ஒரு 2 மாசத்திலேயோ ஆட்சி மாறப்போகின்றது. அப்போது இருக்கக்கூடிய ஆட்சியில் இப்போ கவனமாக காயை நகட்டி வெற்றி பெற்ற பின்பு யார் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். அதே சமயம் இந்த மாதிரி ஒரு டிசென்டிவ் ப்ராசஸை உருவாக்கி தேர்தல் காலங்களில் முடக்கி அது உங்களுக்கு சாத்தியம், உங்களுக்கு என்றால் பிஜேபிக்கு சாத்தியமற்ற நிலையை உருவாக்கி விடுமோ? அமெரிக்காவும் ஐக்கிய நாட்டு சபைகளும் கண்டனம் தெரிவிக்கக்கூடிய அளவிற்கு நிலைமை கைமாறி போய்விட்டதோ? ஒருவேளை பாஜகவின் தலைமை தவறு செய்து விட்டதோ, கணக்குகள் பொய்ப்பித்து விட்டதோ என்று என்ன தோன்றுகிறது? இதை எப்படி எதிர்கொள்கிறீர்கள்?
மன்னிக்கணும், இதுல ஏன் யாரும் அதை புரிஞ்சுக்கல அப்படின்னா, காங்கிரஸ் கட்சிக்கு 3 வாய்ப்புகள் ஏற்கனவே இருந்தது. அசஸ்மெண்ட் ஆபீசர் முன்னாடி அவங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க, அசஸ்மெண்ட் ஆபீசரும் அவர்கள் செய்தது தவறு அப்படின்னு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அதற்கப்புறம் ஐடிஏடி அப்பலட் ட்ரைபுனல் முன்னாடி, இன்கம் டாக்ஸ் அப்பலட் ட்ரைபுனல் முன்னாடி வாய்ப்பு இருந்தது, அங்கேயும் அவர்கள் தோற்று போயிருக்காங்க. அப்புறம் உயர்நீதிமன்றத்துக்கு வந்திருக்காங்க. உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு நம்ம அதை ஒரே ஒரு வரி மட்டும் நான் படிக்கிறேன். உயர்நீதிமன்றம் வந்து, We consequently find no justification to indirect the assessment proceedings at this belated stage by invoking our jurisdiction அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெல்லி உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது, நீங்க இவ்வளவு காலதாமதமாக இவ்வளவு நாள் கடத்திட்டு இவ்வளவு நாள் அங்க இருந்து அங்க உங்களோட வாதத்தை எல்லாம் வச்சுட்டு இப்போ வந்து கடைசி நிமிஷத்துல நீங்க கேட்கறது சரி கிடையாது, அதனால நாங்க உங்களோட வாதத்தை எடுத்துக்க முடியாது, இந்த அப்பீல் எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இத்தனை வாய்ப்புகள் இருந்தது, எல்லா வாய்ப்புகளையும் அவர்கள் தவற விட்டு அந்த வாய்ப்புகளில் எல்லாம் அவர்கள் தோற்றுவிட்டு இன்னைக்கு வந்து அரசியல் கட்சியை மட்டும் குறை கூறுகிறார்கள். அவர்கள் நீதித்துறையின் மீது நம்பிக்கை இருப்பவர்கள் எல்லாருமே இந்த நீதித்துறையின் மீது நம்பிக்கையோட இருக்காங்க. அப்ப அவர்கள் நாடி இருக்கிறார்கள். முதல்ல அசஸ்மெண்ட் ஆபீசர் முன்னாடி போயிருக்காங்க, ஐடிஐடி முன்னாடி போயிருக்காங்க, தோல்வியுற்று இருக்காங்க, அதுக்கப்புறம் உயர்நீதிமன்றத்துக்கு வந்திருக்காங்க. அப்ப இன்னைக்கு உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை அவர்கள் மதிக்க வேண்டுமா இல்லையா? அதை மதிக்காமல் இன்னைக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் பேட்டி. ஏன்னா அது வெறும் மக்களிடம் ஒரு அனுதாபத்தை தேடுவதற்கான ஒரே ஒரு வாய்ப்பு. எங்களால் ஜெயிக்க முடியாது, நீங்களா எங்களுக்கு அனுதாபத்தில் வாக்களித்தால் மட்டும்தான் எங்களால் முடியும் அப்படின்ற ஒரே ஒரு இதுதான். அவர்களுக்கு வேலுசாமி அண்ணன் மாதிரி நாடு முழுக்க பேச்சாளர்கள் இருந்தா அவர்களுக்கு பிரச்சனை கிடையாது.
சார், செக்ஷன் 148A என்னன்னு படிங்க தயவு செய்து. சார், இன்கம் டாக்ஸ் ஆக்ட் செக்ஷன் 148A என்னன்னு படிங்க.
அவர்கள் மற்ற இடத்துல எல்லாம் வேலுசாமி அண்ணன் போல சிறந்த பேச்சாளர்களும் சிறந்த நபர்களும் கிடையாது. அதனால அவங்க இன்னைக்கு கஷ்டம், அவங்க வந்து இந்த மாதிரி அனுதாபத்தை தேடிட்டு இருக்காங்க அப்படின்றதா பிரச்சனை ஒண்ணு. இரண்டாவது விஷயம், மற்றவங்க சொன்னாங்க ஏற்கனவே வந்து மற்றவங்க மேல வழக்கு இருக்குன்னு. ஏதாவது ஒரு வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது, பாஜக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு ஏதாவது ஒரு வழக்கு சொல்லட்டும். மத்தவங்க எல்லாம் இன்வெஸ்டிகேஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க.
நல்ல அருமையான ஆரோக்கியம்
அவங்க வந்து அசாம் சீஃப் மினிஸ்டர் பத்தி சொன்னாங்க. அவர் என்கொயரியில அவர் மினிஸ்டர் ஆனதுக்கு அப்புறமா 2016 அவர் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காரு. 2016 இன்வெஸ்டிகேஷன்ல அவர் போய் இதனை பங்கு கொண்டிருக்கிறார். அதெல்லாம் யாரு கேள்வி கேட்கறது? இன்னைக்கு ஒருத்தர் வந்து நான் வந்து முதலமைச்சராக இருக்கிறதுனால மட்டும் சமன்ஸ் ஆன்சர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லும் போதும், அங்க ஒருத்தர் மந்திரியாக இருக்கும் போது இன்வெஸ்டிகேஷன்ல போய் பார்ட்டிசிபேட் பண்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
சார். இப்ப நான் சொல்றது, ஹேமந்த் பிஸ்வாஸ் இப்பொழுது முதலமைச்சராக அசாமில் இருக்கிறார். அவருக்கு கொடுக்கப்பட்ட நோட்டீஸுக்கு பதிலே கொடுக்கல. நான் சொல்வது இப்பொழுது அவர் மந்திரியா இருக்கும்போது பண்ண ஊழலுக்கு தான் வழக்கு நடந்தது.
சார்
அதற்கு பிறகு இப்பொழுது நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
சார், அவர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு அப்படின்னா அவர் மேல பொதுநல வழக்கிலும் மக்கள் கேட்டிருக்காங்க, பொதுநல வழக்கிலும் மக்கள் கேட்கலாம். இன்னைக்கு பொசிஷன் அது கிடையாது. இடி கொடுத்த நோட்டீஸ்க்கு அவர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு 2016. அது அவரே இந்த மாதிரி தவறான தகவல் பொது தளத்துல இருக்கும்போது அவரோட எக்ஸ் தளத்துல அவரே வந்து பதிவு செய்திருக்கிறார். அந்த நோட்டீஸையும் அவர் பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கான இன்வெஸ்டிகேஷன் அவர் பிரசன்டா இருந்ததுக்கான இது சமன்ஸையும் அவைலபிளா இருக்கு, அதை பார்த்துக்கலாம்.
சரி, மெய்யப்பன் சொல்லுங்க. மெய்யப்பன் சார்.
ஒரே ஒரு கருத்து தான், இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் புதிதாக தேர்தல் நேரத்தில் இந்த அசஸ்மெண்ட் ஆரம்பிச்சிருந்தாங்க அப்படின்னா தவறு. அசஸ்மெண்ட்டும் கேஸும் பல வருட காலமாக நடந்து கொண்டிருக்கிறது.
ரைட்
இன்னைக்கு தவறு யாரு மேல அப்படின்னு பார்க்கணும்.
சார், செக்ஷன்
ஒரே ஒரு வேண்டுகோள்
சார், வேணாம் சார், வேணாம்
148A படி தப்பு சார்.
மக்களுக்கு,
அது இன்கம் வருமான வரித்துறை நடந்து கொண்டது தவறு சார்.
சார், வேணாம், வாதம் வேண்டாம். வேணாம். ரைட் ரைட் ரைட்,
மக்கள் அனைவரும் அவர்கள் அவர்களுக்கு என்னைக்கு தேர்தல் இருக்கிறதோ அவர்கள் வாக்குகளை மறவாமல் சென்று செலுத்தும்.
நேரம் முடிந்தது.
அவர்கள் வந்து எந்த பேசிஸ்ல அவங்க டிசைட் பண்ணாலும் சரி, ஆனா மக்கள் அவர்கள் வாய்ப்பை தவற விடாமல் அவர்கள் போய் வாக்கை செலுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது.
சரி சார், நன்றி. ஓகே ஓகே.